அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் 5. ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். எபிரேயர் 12வது அதிகாரம் 3வது வசனம். தேவனுடைய உண்மையான பிள்ளைகளில் எவ்வளவு பேர் சோதனைகளில் களைப்படைந்து சோர்ந்து விசுவாசத்தில் பின்தங்கி தங்களுடைய பரிசை இழந்து போகக்கூடியவர்களாயிருக்கின்றனர். இவர்கள் தங்கள் இரட்சகரையும் அவர் அனுபவித்த பாடுகளையும் நினைக்க வேண்டும். இருளிலே பிரகாசித்த அந்த ஒளியை அக்காலத்தில் அநேகர் அறியாதது போல இக்காலத்திலும் அறியார்கள். நீதியின் நிமித்தம் அவர் எவ்வளவாய் பாடுகளை அனுபவித்து தம்மை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார் என்பதை நம்முடைய சோதனையிலும் கஷ்டத்திலும் நாம் நினைக்கும் போது உண்மையாகவே பலப்படுத்தப்பட்டு உண்மையுள்ள போர் வீரர்களாக இருக்க செய்யும். ரீபிரிண்ட் 3313.
வணக்கம்.
நீங்க ஒரு நல்ல பாதையில போயிட்டு இருக்கும் போதோ இல்ல ஒரு முக்கியமான விஷயத்துக்காக உழைக்கும் போது திடீர்னு தடைகள், எதிர்ப்புகள்லாம் வந்து ஒரு மாதிரி சோர்வா ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
ஆமா, இது நிறைய பேருக்கு நடக்கிற ஒண்ணுதான்.
இன்னைக்கு நாம சரியா இந்த உணர்வை பத்தி தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க ஷேர் பண்ண அந்த டெய்லி ஹெவன்லி மன்னா மூலத்துல அக்டோபர் 5ஆம் தேதிக்கான ஒரு சிந்தனை.
ஆமா.
அதுல மையமா இருக்கிறது எபிரேயர் 12:3 வசனம். நீங்க உங்க மனசுல சோர்வடைஞ்சு களைச்சு போகாம இருக்கணும்னா தமக்கு எதிரா பாவிகள் செஞ்ச விரோதங்களை எல்லாம் சகிச்சவரையே நினைச்சு போங்க அப்படின்னு சொல்லுது.
சரி.
இந்த அறிவுரை எப்படி மனச்சோர்வை சமாளிக்க ஒரு வழியா இருக்குங்கிறதா நம்ம இன்னே நோக்கம். சரி, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பாப்போமா?
இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த அட்வைஸ் வந்து மனசோர்வை இல்லனா தளர்ச்சியை தடுக்க ஒரு குறிப்பிட்ட, எப்படி சொல்றது, ஒரு மென்டல் எக்ஸசைஸ் மாதிரியே கொடுக்குது.
ஓ, மென்டல் எக்ஸசைஸா?
ஆமா. அதாவது கிறிஸ்துவோட அனுபவம், அவர் சந்திச்ச அந்த பயங்கரமான எதிர்ப்புகளை எப்படி சகிச்சுக்கிட்டாருன்னு யோசிச்சு பார்க்க சொல்லுது. இது கிட்டத்தட்ட ஒரு சைக்காலஜிக்கல் ஷீல்டு மாதிரி, நீங்க துவண்டு போகாம இருக்க உதவும்னு அது சொல்லுது.
அப்படியா?
ஆமா. நம்ம நேர்மையா முயற்சி செஞ்சோம், நமக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்காதப்ப, இல்ல நம்ம நல்ல எண்ணங்கள் தப்பா புரிஞ்சுக்கப்படும்போது இந்த ஒப்பீடு எப்படி நிஜமாவே ஹெல்ப் பண்ணுதுங்கிறது தான் இங்க கேள்வி.
ஆமா, அந்த மூலம் சொல்றதும் அதானே. நிறைய பேர் மனசுல சோர்வடைஞ்சு அந்த ஓட்டத்துல பின்தங்கி கடைசியில கிடைக்க வேண்டிய அந்த முக்கியமான பரிசை இழக்கிற அபாயத்துல இருக்காங்கன்னு சொல்லுது.
காரணம், அவங்க கிறிஸ்துவின் சகிப்புத்தன்மையையும் அவர் சந்திச்ச எதிர்ப்புகளையும் சரியா யோசிச்சு பார்க்க தவறிடுறாங்கன்னு சொல்லுது.
சரிதான்.
ஆனா இந்த ஒப்பீடு எப்படி ஒர்க் ஆகுது, அதான் எனக்கு கொஞ்சம் புரியல. அதாவது பரிபூரணமான ஒருத்தர் பட்ட கஷ்டத்தை நினைக்கிறது நம்மளோட இந்த சின்ன சின்ன போராட்டங்களை சமாளிக்க எப்படி கரெக்டா ஹெல்ப் பண்ணும்?
இங்கதான் அந்த மூலத்தோட முக்கியமான வாதமே வருது. அது கிறிஸ்துவ பரிபூர்ண ஒளி அப்படின்னு சொல்லுது.
சரி.
அந்த ஒளியே இருட்டு புரிஞ்சுக்கல இல்ல ஏத்துக்கலன்னு வாதிடுது. இதுக்கு பின்னால இருக்கிற லாஜிக் என்னன்னா, பரிபூர்ணத்துக்கே எதிர்ப்பு வந்துச்சுன்னா குறைகள் இருக்கிற நம்ம கிட்ட இருந்து வர்ற சின்ன வெளிச்சத்துக்கு எதிர்ப்பு வர்றது ரொம்ப இயல்பு தானே.
ஓ, அப்படி வருதா?
ஆமா. இதை நம்ம உணரும்போது நாம சந்திக்கிற எதிர்ப்புகளை ஒரு பர்சனல் ஃபெயிலியரா பார்க்காம இது எதிர்பார்க்கக்கூடிய ஒண்ணுதான் ஏத்துக்கலாம். அது மட்டும் இல்ல, கிறிஸ்து நீதிக்காக அநியாயமா கஷ்டப்பட்டாருங்கிறத நினைச்சு பார்க்கறது நமக்கும் அதே மாதிரி சூழல் வரும்போது ஒரு மாதிரி மன உறுதியை கொடுக்கும்னு அந்த மூலம் சொல்லுது.
அதே மூலம் நம்மளோட சொந்த குறைகளை பத்தி யோசிக்கிறதும் பலப்படுத்தும்னு சொல்ற மாதிரி தோணுதே, அது எப்படின்னு கொஞ்சம் சொல்றீங்களா? அதாவது நம்ம நோக்கங்கள் நல்லா இருந்தாலும் நம்ம நடத்தையில குறை இருக்கு அப்படிங்கறத நினைக்கிறது எப்படி ஹெல்ப் பண்ணும்? இது கொஞ்சம் முரணா தெரியல.
இல்ல இல்ல, அது ஒரு நல்ல கேள்வி. ஒருவேளை அந்த மூலம் சொல்ல வர்றது இதான் இருக்கலாம். கிறிஸ்துவின் பரிபூர்ண கஷ்டங்களை நினைக்கிறது நம்ம சும அதோட ஒப்பிடும்போது கொஞ்சம் கம்மிதானோ இல்ல நம்ம போராட்டங்கள் ஒன்னும் புதுசு இல்லைனோ உணர வைக்கும்.
சரி.
அதே சமயம் நம்ம சொந்த குறைகளை நம்ம உணர்றது நம்ம சந்திக்கிற சில எதிர்ப்புகளுக்கு ஒருவேளை நாமளும் ஒரு காரணமா இருக்கலாங்கிறதை ஏத்துக்க உதவும்.
ஓ, ரெண்டும் சேர்ந்து ஒரு பேலன்ஸ் கொடுக்குதுன்னு சொல்றீங்க.
ஆமா, ரெண்டும் சேர்ந்து ஒரு சமநிலையான பார்வையை கொடுக்கலாம். எது எப்படியோ இது எல்லாத்தோட கடைசி நோக்கம் அந்த மூலம் சொல்ற மாதிரி ஒரு நல்ல போர் சேவகராய் பாடுகளை சகிக்கிறது தான்.
அந்த நல்ல போர் சேவகர்ங்கிற வார்த்தை.
ஆமா, அந்த பதம் இங்க விசுவாச பாதையில வர்ற சோதனைகளை ரொம்ப உறுதியோடையும் பொறுமையோடையும் எதிர்கொள்ற ஒரு மனப்பான்மையை குறிக்குது.
அப்போ இந்த ஆழமான ஆய்வோட சாராம்சத்தை நம்ம இப்படி சொல்லலாமா?
சொல்லுங்க.
நீங்க நல்ல முயற்சி எடுக்கும்போது அது கண்டுக்கப்படலைன்னா, உங்க நோக்கங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டா, இல்ல தேவையில்லாம உங்களை எதிர்க்கிறாங்கன்னா நீங்க சோர்வடைஞ்சு போயிடக்கூடாது. அதுக்கு இந்த மூலம் சொல்ற டெக்னிக் என்னன்னா, பரிபூரணரான கிறிஸ்து பட்ட பாடுகளையும் அவரோட ஒளிய நிராகரிக்கப்பட்டதையும் நினைச்சு பாருங்க. இது உங்க போராட்டங்களை ஒரு பெரிய படத்துல வச்சு பார்க்கவும் விடாம முயற்சி செய்யவும் ஹெல்ப் பண்ணும்.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. அதுதான் அதோட மைய கருத்து. ஆனா இங்க நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
இந்த ஒப்பீடு, அதாவது நம்ம குறைபாடுள்ள போராட்டங்களை பரிபூரணர் ஒருத்தர் அனுபவிச்ச அந்த உச்சக்கட்ட எதிர்ப்புகளோட ஒப்பிடுறது, இது மனசளவுல நிஜமா எப்படி வேலை செய்யுது? பரிபூரணத்துக்கே எதிர்ப்புன்னா நம்ம போராட்டங்கள் தவிர்க்க முடியாததுங்கிற அந்த உண்மையை ஏத்துக்கிறதால, இல்ல அவ்வளோ பெரிய கஷ்டத்தோட பார்க்கும்போது என்னது ஒண்ணுமில்ல அப்படின்னு நினைச்சு ஆறுதல் பட்டுக்கிறதால? இந்த ஒப்பீடு உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம்.